வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைனில் ஒரு முக்கியமான சம்பவம். ஆக்சுவலி இந்த பீஸ் வந்து இந்த மாதிரி சம்பவத்தில் சிக்கும், வாயை விடும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு முன்னாடியே தெரியும், எதிர்பார்த்துட்டு இருந்தது தான். வெளியே நடந்த விஷயங்கள்லாம் பார்த்துருக்குறோம். இது உள்ளே வந்து நிச்சயமாக ஏதாவது ஒரு இடத்துல வெளிப்படுத்துவார்ல, அதே போல் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுவரை அதை பற்றி பேச வேணாம்னு நினச்சோம். இப்போ பேச வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சு. இந்த கம்ருதன் திவாகர் இந்த பிரச்சனை, கலையரசன் அண்ட் அரோரா இவங்க வந்து உட்காண்ட்ருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கனி இவங்கெல்லாம் வந்து சமாதானப்படுத்த வந்தாங்கல்ல. அப்போ இந்த ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, திவாகர் அண்ட் கம்ருதன், இவங்க ரெண்டு பேரும் பேசுகிற அந்த வார்த்தை மியூட்டட் வார்த்தைகள் இதெல்லாம் கேட்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்த வந்தவங்க பார்த்தீங்கன்னா தெரிச்சு ஓடுறாங்க. ஏற்கனவே பேசின அதே கண்டென்ட்டை தான் இன்னும் டீட்டெயிலாக பேசுகிறாங்க. இவர் திவாகர் பார்த்தீங்கன்னா இவர் இவரை பார்த்து, கம்ருதன் திவாகரை பார்த்து கேவலமானவன், நம்பிக்கை துரோகி அப்படின்னு சொல்ல, இவர் பார்த்தீங்கன்னா நீயும் கேவலமானவன்டா, உன்னை நம்பி வந்த ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு அந்த பொண்ணோட டேட்டிங் போனது இதெல்லாம் சொல்ல சொன்னாங்களா பேரெல்லாம், நீ வந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதை சொல்லு, அதை விட்டு இப்போ ஏன் சொல்கிற, சொல்லி அசிங்கப்படுத்துகிற அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு. அது நான் வாழ்ந்தது என் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு கம்ருதன் சொல்கிறாரு. இந்த விஷயத்துல கம்ருதன் பண்ணது தப்பு அப்படின்னு நம்மளும் சொல்லியிருந்தோம். இப்போ அரோரா வந்து சொல்கிறாங்க, கம்ருதன் இந்த மாதிரிலாம் வயலண்ட்டாக பண்ணாத, அந்த பேச்சு அங்கே போயிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா கையை முஷ்டியை வந்து மடக்கி தூக்க ஆரம்பிச்சிட்டு அப்படி கம்ருதன், அவருக்கு அது மட்டும் தானே தெரியும், வாயை திறந்தா குப்பை, இந்த பாடி லாங்குவேஜ் இது கேவலமாக இருக்குது, இது பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா வயலண்ட் பிஹேவியர் மட்டும்தான். ஸோ ரெட் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு கார்டை கூட காட்ட டைம்லாம் கூட இல்லைப்பா, நீ கிளம்புப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அனுப்பி விடணும் இந்த பீஸை. ஸோ அரோரா அங்கே சொல்கிறாங்க, இப்போ என்ன கம்ருதன் அடிக்க போறியா அப்படின்னா, இந்த ஆளை அடித்து நான் என்ன பண்ண போகிறேன், நான் அடிக்க போகிறது இல்லை அப்படின்னு சொன்ன உடனே இங்கே அங்கே அரோரா சொல்கிறாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணால் ஏதாவது சொல்லி பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, பனிஷ்மெண்ட் கொடுக்குற அளவுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கம்ருதன் கேட்குற அப்படி, எது என்ன பண்ணியா, இதெல்லாம் வந்து பனிஷ்மெண்ட் கேட்டகரின்னே சாருக்கு தெரில. இப்போ இவர் மைண்டுக்குள்ள பனிஷ்மெண்ட் கேட்டகரின்னு இருக்குல்ல, இருக்கணும்ல, அது என்னவா இருக்கும்? நான் எடுத்த உடனே மர்டரா, அதுதானா, இல்லை யார் மண்டையாவது உடைக்கணுமா அப்படின்னு இவர் மைண்டில் ஃபிக்ஸாக இருக்காரு போல இருக்கு. அப்போ வந்து கலையரசன் கிட்ட திவாகர் வந்து பக்கத்தில் உட்காந்து சொல்கிற அப்படி, எனக்கு கோவத்தை காட்ட முடியாது, தெரியாது, பேச தெரியாது அப்படிலாம் கிடையாது, அதெல்லாம் நல்லா பேசுவேன், நான் படித்த படிப்பு தான் முன்னாடி வந்து நிற்குது அப்படிங்கிறாரு. வாவ் திவாகர் சூப்பர். இந்த இடத்துல தான் திவாகர் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு தோணுதுன்னு நினச்சா அடுத்து எங்கே போகிறாரு, இவனுக்கு என்னை பற்றி இன்னும் தெரில, நான் யாரு என்ன பேக்ரவுண்டுன்னு தெரில செல்லம் அப்படிங்கிற அப்படி வந்துட்டா அப்படியா. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கட்சி அரசியல் அந்த பின்புலம் அதெல்லாம் உள்ளே எடுத்துகிட்டு வந்து ஒரு ப்ளே பண்ணாங்க சீசன் சிக்ஸில். இப்போ இது மட்டும் தான் வராமல் இருந்துச்சு, ஆபாச குப்பையெல்லாம் இதுலேயே வந்துருச்சு. இப்போ அதோட சேர்த்து இந்த ஜாதி விஷயம், ஜாதி பெருமை அதுவும் உள்ளே வருது இல்லை. திவாகர் நான் யாரு எங்கே வந்திருக்கிறேன், கலை உனக்கு ஓரளவுக்கு தெரியும், இவனுக்கு சுத்தமாக தெரியாது, இவன்லாம் ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற அப்படி.
அவர் படிப்பை வந்து மீன் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் உருட்டுறாங்க. இல்லை இல்லை இல்லை, திவாகர் நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொல்லும் போதே வந்து டாக்டர் திவாகர் பிபிடி அப்படின்லாம் சொல்லிட்டு தான் இருப்பார் ஒரு ஒரு முறையும். அது படிப்பு சார்ந்து பேசுறது, அது வழக்கமாக சொல்கிறது அது. ஆனால் அதை விட்டு நான் யார், எங்கிருந்து வந்திருக்கிறேன், என்ன பேக்ரவுண்டு, இதெல்லாம் உனக்கு தெரியாது, நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்கிறாருன்னா எதை மீன் பண்ணுற அப்படி? ஒரு ஏற்கனவே ஆணவ கொலை பண்ணுறான் ஒருத்தன், அந்த ஆணவ கொலை பண்ணவன் அவன் என் சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃப்யூச்சர் வேணும்ல, அவன் ஃப்யூச்சர் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆணவ கொலைக்கு முட்டு கொடுத்த பீஸு தான் இந்த பீஸு. ஸோ அப்போவே நம்ம சொல்லியிருந்தோம், இது உள்ளே வருதுன்னா நிச்சயமாக வாயை விடும் ஏதாவது ஒரு இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வாயை விடுற அப்படி ஜிபி முத்து வந்து லோ கேஸ்ட் அப்படின்னு சொன்ன ஆள் தான் இவர். ஏற்கனவே அங்கே ரெண்டு பண்ணியிருக்கிறாரா, இங்கே வந்து திரும்ப அதே தான், நான் யார் என்ன பேக்ரவுண்டு உனக்கு தெரியாது செல்லம், தெரிஞ்சிச்சுன்னா அவனே இது இவர் கமருதன் வந்து நான் பார்த்துருக்கிறேன் உங்கள் இன்டர்வியூல, நான் யாருன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர். இப்போ இன்ஃபேக்ட் பார்த்தா நம்ம முதல் வாரத்திலே சொன்னோம், எதுக்காக வந்து கம்ருதன், எஃப்ஜே இந்த மாதிரி ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஈவன் பிரவீன், திவாகரை இந்த அளவுக்கு அட்டாக் பண்ணுறாங்க ரொம்ப ஓவரா, எதுக்கு பண்ணாங்க அப்படின்னா வெளியில் அவருக்கு ஒரு நேம் இருந்தது இல்லை, இந்த மாதிரி முட்டு கொடுத்து நிறைய செருப்படிலாம் வாங்கியிருந்தார்ல. ஸோ அதெல்லாம் பார்த்து மக்கள் நிச்சயமாக இவரை வெறுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் ஆகிட்டு இவங்க முதல்ல வெறுப்பை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் மக்கள் பார்த்தீங்கன்னா சரி பாவம் ஒருத்தன் ஒதுக்கப்படுறான் இல்லை ஒரு கூட்டத்தால் வந்து கார்னர் பண்ணப்படுறான்னு பார்த்தீங்கன்னா அவங்க சப்போர்ட் அதிகமாக போட்டாங்க. ஆனால் பெருமை கடைசியில் எங்கே இருக்குது தெரியுமா? மக்கள் சப்போர்ட் பண்ணுறதுல இல்லை, இவர் பெருமையெல்லாம் மொத்தமாக அவருடைய பேக்ரவுண்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் காட்டுறாரு. நீ ஒரு ஆளே இல்லை அப்படிங்கிறாரு. அதை கமருதீனும் அவங்க சொல்கிறாரு, நான் தான் இன்டர்வியூலாம் பார்த்துட்டு வந்திருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்களா கடைசியில். இதே சீசனில் இன்னொரு இடத்துல கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த லக்ஸரி ஹவுஸில் பேசும்போது பார்வதி, இவர் திவாகர், வினோத் இருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இதே போல் ஒரு வார்த்தை சொல்லி அதை மியூட் பண்ணிட்டாங்க. இப்போ பார்வதியும் இவரும் வந்து மதுரை அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி பேசுகிறாங்க போல இருக்கு. நான் பார்வதி தானே சொல்லுவாங்க, இங்கே வந்து நான் வந்து பியூர் கலப்படம் இல்லாத மதுரை பெண் அப்படின்னாங்கல்ல, ப்ரோக்ரஸிவ் தாட் இவங்களுது. ஸோ இவங்க அந்த ஊரை பற்றி தான் பேசுகிறாங்க போல இருக்கு அப்படின்னு நான் நினச்சேன். கடைசியில் பார்த்தா அங்கேயே இவங்க ஜாதி பெருமையாக தான் பேசிருக்கிறாங்க. அதனால தான் அங்கே கவுண்டர் கொடுக்கறத மட்டும் நமக்கு போட்டாங்க. வினோத் வந்து சொல்கிறா அப்படி, இப்படியெல்லாம் பிரிச்சு எல்லாம் பேசாதீங்க, தமிழன் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோவமாக கவுண்டர் கொடுத்துருப்பாரு. ஸோ அப்போ அங்கேயும் இந்த மாதிரி தான் பெருமையை தான் இவர் பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன். இது ரெண்டாவது முறை. இன்னொரு இடத்துல பார்க்கும்போது இதே போல் சொல்ல வர அப்படி, நான் ரொம்ப ஃபேமஸ் இல்லைம்மா, நம்ம ஃபேமஸ் ஆன ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது ஒன்று சொல்லிட்டோம்னு வச்சுக்கலாமா, அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு பெருசாக பரப்பி விட்ருவாங்கம்மா, நான் வந்து ரொம்ப ஃபேமஸ் இல்லைம்மா, இப்படிதாம்மா ஒரு இன்டர்வியூவில் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும் போது விக்கல்ஸ் விக்ரம் வந்து அப்படியே கட் பண்ணியிருந்தார். அண்ணன் தயவு செய்து பேசாதீங்கன்னா, எதுவுமே பேசாதீங்க, அதை பற்றி ஒரு நூற்றி அஞ்சு நாளைக்கு பேசவே பேசாதீங்கண்ணே, நல்லது தான் சொல்கிறேன், தயவு செய்து பேசாதீங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைம்மா நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு அப்படின்னு அவர் ஆரம்பிக்கும் போதும் திரும்பவும் சொல்லி ஸ்டாப் பண்ணியிருப்பார் அப்படி.
ஸோ அங்கேயே அவ்வளோ வார்னிங்கும் கொடுத்தாரு விக்ரம். கொடுத்ததுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா இங்கே வார்னிங் கொடுக்க ஆள் இல்லைல்ல. அந்த பெருவை அப்பப்போ எட்டி பார்க்குது வெளியில. சரியா வார்னிங் கொடுத்ததுனால அப்போ பேசலை, இல்லைன்னா அங்கேயும் பேசியிருப்பா அப்படி, அப்பயே மாட்டியிருப்பா அப்படி இந்த பீஸு. ஸோ தொடர்ந்து இந்த பெருமை எட்டி பார்த்துட்டு இருக்கு. பிபிடி படித்த இந்த டாக்டர்னு சொல்றது டாக்டர்னு சொல்லாமான்னு சில பேர் கேட்குறாங்க. இல்லை அது மாதிரி ஒரு ஆர்டர் வந்திருக்கு, டாக்டர்னு போட்டுக்கலாம் ஃபிசியோதெரபிஸ்ட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் போட்டுக்கிட்டோம், அதெல்லாம் அந்த பெருமையாக கூட சொல்லிக்கிட்டோம், அது சொல்லலாம் படிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. என் படிப்பு நிப்பாட்டுது தடையா இருக்கு இந்த மாதிரி வந்து வன்முறையில் இறங்குறதுக்கு அப்படின்னா அது பாராட்டுக்குரியது, அது நல்ல விஷயம். ஆனால் வேற ஒன்று சொல்றாருல, படிப்பை விட பெரிய பெருமை இருக்கு, நான் யாரு எங்கிருந்து வந்திருக்கேன்னு தெரியுமா செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு, அது ரொம்ப தப்பா இருக்குல்ல. இது இந்த மாதிரி பேச்சுகள்லாம் பார்த்தீங்கன்னா Instagram யூடியூப்ல மட்டும் தான் இருந்தது. இப்போ நேஷ்னல் டெலிவிஷன் வரை எடுத்துட்டு வந்துட்டாங்க. டே கிரியேட்டிவ் டீம், அந்த ஆறு பேர் கொண்ட குழு இருக்காங்கல்ல, எங்க கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கீங்க பார்த்தீங்களாடா ஷோவை அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் கமருதனுக்கு ரெட் கார்டு கன்ஃபார்மு, கிட்டத்தட்ட கன்ஃபார்ம். இன்னொரு பக்கம் திவாகருக்கும் கொடுக்கணும் இந்த மாதிரி பேச்சுகளால. இன்னொன்று பெண்கள் கிட்ட நடந்துக்கிறது. இப்போ நாமினேஷன்ல பார்த்தீங்கன்னா வினோத் அதை சொல்றாரு, கொரட்டை குமார் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வேற வச்சிருக்கிற. அப்படியே அந்த கொரட்டை வீடியோலாம் பார்த்தா உண்மையாக பரிதாபப்படுவீங்க வினோத் மேல. நான் பக்கத்துல அந்த ரூமுக்குள்ளேயே யாரும் இருக்க முடியாது, லக்ஸரி ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு இவரை உள்ள படுக்க வச்சு இந்த கொரட்டை சவுண்ட்ல இதுல பக்கத்துல ஒரே பெட்ல ஷேர் பண்ணோம். அதனாலதான் அவர் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருந்திருக்கார் போல இருக்கு நிறைய முறை, இன்னும் முறை கொரட்டை விட்ட அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு விடிய காலைல எழுந்து, விடிய காலையே மிட் நைட்டா தெரியல, எந்திரிச்சு பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாரு. இந்த கோடி மலைகளிலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங் வரும்ல, ஸோ அந்த சாங்கை பாடுறாரு. மற்ற ஹவுஸ்மேட்ஸ்லாம் இந்த பக்கம் பிபி ஹவுஸ்ல இருக்கவங்களாம் வெளியே இருந்து, அந்த உள் ரூம்ல இருந்து வெளியே வந்து எட்டி பார்த்து சிரிக்கிறாங்க விழுந்து விழுந்து. ஏன்னா அவரால் தூங்க முடியல அங்க. ஸோ அந்த மாதிரி தான் அவரே அவர் என்டர்டைன் பண்ணிக்கிட்டு டைமை பாஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ எப்படி அந்த வினோத் வந்து நாமினேஷன்ல சொல்றாரு, பெண்களுக்கு அதாவது கொரட்டை குமார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் எந்த வேலையும் செய்யறதில்ல, தூங்குறாரு, எந்திரிக்கிறாரு, எந்திரிச்சதும் நேராக கிச்சனை தான் பார்க்குறாரு, ரெடி ஆகிட்டு வந்து வீடியோ போடுறாரு, ரீல்ஸ் பண்றாரு, இவ்வளோதான் இவர் பண்றது, வேற எந்த கான்ட்ரிபியூஷனும் பண்ணல அப்படின்னு சொல்றாரு. அப்படியே பெண்களுக்கு அப்படின்னு சொல்ல வந்தவர் அதோட ஸ்டாப் பண்ணிட்டு, சரி வேணாம் அது பர்சனல், சரி வேணாம் பாவம் போட்டோம் அது வேணாம் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு திவாகரை நாமினேட் பண்றாரு. பெண்களுக்கு அப்படின்னா திரும்ப அது எங்கே வருது பார்த்தீங்களா? அதை தான் நேற்று வேற வரியில பார்த்தீங்கன்னா பொம்பளை பொறுக்கி அப்படின்னு சொல்லிட்டு அவர் கமருதன் சொன்னது. கமருதனுக்கு தகுதி இருக்கா இதை சொல்ல அப்படின்னா அது வேற டிபேட்டு. ஆனால் இவரை கிட்டத்தட்ட அதை பண்ணிட்டு இருக்காருன்னா அதை பண்ணிட்டு இருக்காரு. இந்த விஷயம் இவருக்கு சிறுமையா இருக்கு. இவர் படிச்சது இல்லை படிச்ச மாதிரி நடந்துக்கிறது அது பெருமையா இருக்கு. இதை தான் பார்க்கணுமே தவிர பின்னாடி நான் யார் தெரியுமா, என்ன பேக்ரவுண்ட்லேருந்து வரேன் தெரியுமா, இதெல்லாம் தேவைங்களா? இந்த ஃபர்னிச்சர் அடிச்சு உடைக்கணும்ல, அது எந்த பேக்ரவுண்டாக இருந்தாலும் அது இல்லை அடையாளம். அடையாளம்ங்கிறது நீங்கள் யார், எப்படி நடந்துக்கிறீங்க, என்ன பேசுறீங்க அப்படிங்கிறது தானே, என்ன படிச்சிருக்கீங்க, எப்படி நடந்துக்கிறீங்கன்றது தானே. படித்தா மட்டும் பத்தாதுல்ல, அது தெரியணும்ல பேச்சில்.
ஸோ இங்கே என்ன தெரிஞ்சிட்டு இருக்கு? இங்கே வந்து பைத்தியக்காரன் அப்படிங்கிற போர்வையில் இந்த மாதிரி பொறுக்கித்தனம் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தானே. தொடர்ந்து விஜே பார்வதியை யாரும் நெருங்கவே மாட்டாங்க அவங்க சவுண்டுக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்டேயே போயிட்டு இந்த மாதிரி ரொமான்ஸ் பண்ணுறேன்னு சொல்லி பண்ணுறதும் டார்ச்சர் பண்ணுறதும், அவங்க விலகி விலகி போகும்போது திட்டுறாங்க, திட்டினாலும் திரும்பவும் அதை பண்ணுறதும் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. அது மட்டுமே இல்லை, நிறைய பெண்கள் கிட்ட இருந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு already Vikkals Vikram, F J and Sabari இவங்கெல்லாம் வந்து வார்ன் பண்ணாங்க. தப்பாயிடும், நாலு பேர் தனித்தனியாக கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, சேர்ந்து பண்ணாங்கன்னா நீ காலி, உன் லைஃப் காலி, உன் கரியர் காலின்னு சொல்லியிருந்தாங்க. திரும்பவும் இவர் அதை தொடர்ந்துட்டு தான் இருக்கார். டாஸ்க் பிரேக்கில் பண்ணுறாரு, டாஸ்க்லேயும் கியூசி பண்ணும் போதும் அதை பேஸ் பண்ணி தான் பண்ணுறாரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் வீடியோவில் கூட சொல்லியிருந்தோம், மரத்துக்கு புடவை கட்டினா கூட நீ விட மாட்ட அப்படின்னு சொல்ல வந்ததை இங்கே சுபிக்ஷாவுக்கு வந்து புடவை கட்டி கூட்டு வந்ததுனால மயங்கி நீ போட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை எங்கே தப்பாக பேசுகிறாங்க, உன்னை தான் பேசுகிறாங்க, உன்னை தான் பேசுவாங்க. ஆனால் அப்படி திருப்பி விட்டாரு. அப்படி ஏன் சொல்கிறாங்க? டாஸ்க்குள்ளேயும் அப்படியே யோசிச்சு அந்த மாதிரி ஸ்கிட் எடுத்துகிட்டு வந்து பண்ணுறாங்க. ஏன்னா நீ அப்படி இருக்க அதனால தானே. ஸோ வாட்டர் மெலானுக்கும் சேர்த்து ரெட் கார்டை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வாட்டர் மெலானுக்கு இதுக்கு ரெட் கார்டு கொடுப்பாங்களான்னு தெரியல. அந்த நாலு பெண்கள் சேர்ந்து கம்ப்ளைண்ட்டை வச்சா நிச்சயமாக ரெட் கார்டு தான், பேச்சே கிடையாது. அவங்க கம்ப்ளைண்ட் வைக்கலைன்னா வார்னிங்காவது அவங்க வைக்கிற வரை வெயிட் பண்ணுவோம் அப்படின்லாம் இல்லாமல், ஏன்னா டாஸ்க்குள்ளேயும் இவர் அதை தானே பண்ணிட்டு இருக்காரு, அதுக்கு ஒரு வார்னிங்கும் கொடுத்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.